ஏண்டி வச்சுக்க 3 இட்லி திங்க முடியல உங்களுக்கு? தொண்டையில விக்குதானே? அம்மா சாப்பிடுதாம்மா, போங்கம்மா. இந்த மணி என்ன ஆகுது? 10 மணி ஆகுது. தூங்கண்டா மாட்டி தட்டெல்லாம் கழுவி வச்சுட்டு. நாங்க தின்னுட்டு கழுவி வச்சிருவோம், நீங்க போங்க. ஆமா இப்படிதான் சொல்லுவாங்க. காலையில எந்திரிச்சு பார்த்தா அவ்வளவு எச்சு தட்டாதான் இருக்குது. இப்படி சரி சாடு தட்டு தாங்காட்டி நான் காலியை போடட்ட மாட்டேன். சாப்பிடக்கு நேரம் ஆகும். சரி அப்பா, இந்த பிள்ளையில பெத்துட்டு நான் படுத பாடு இருக்கு பாரு. நேரத்துக்கு தூங்குறதும் கிடையாது, நேரத்துக்கு சாப்பிடுறதும் கிடையாது. கொடுத்தது 3 இட்லி, எவ்வளவு நேரமா கையில வச்சிருக்காளோ பாரு. திங்கிற மாதிரி இட்லி இருந்தா நாங்க தின்றுக்க மாட்டோம். போற வீட்ல உன் மாமியாரே ருசியா சமைச்சு போடுவாங்க, அப்ப தின்னுக்க. அப்படியா மம்மி? மம்மி அப்படின்னா என்னை இப்பவே மாமியார் வீட்டுக்கு அனுப்பிருங்களே. ஓடட்டு அடிச்சு விட பாத்துக்க. நான் கூவ குத்தாச்சிருக்கு பாரு. இந்த கூவை தள்ளிட்டு தான் அடுத்து உங்களுக்கு பார்க்கணும். போவனாங்க. அம்மா அவ என்ன எதையா பறி கொடுத்த மாதிரி உட்கார்ந்திருக்கா? எதுக்கு? அவளுக்கு நீங்க வச்சிருக்க இட்லி பிடிக்கலன்னு நினைக்கேன். யாருக்கு தான் அம்மா வச்ச இட்லி பிடிக்கும்? அதான் சொல்ல போற வீட்டுல மாமியாரே நல்ல விதமா அவிச்சு போடாவ, நல்ல வக்கனையா உட்கார்ந்து தின்னுங்கன்னு அப்ப தெரியும் அம்மையோட அருமெல்லாம். அதெல்லாம் அத்தை நல்லா சமைச்சு போடாவ. அட பாதவத்தி, இவ யார கிட்ட காசப்பட்டிருக்கான்னு தெரியலையே. இவளுக்கு இருக்க சூட்டிப்பு கூட இந்த ரெண்டு குவைகளுக்கு இல்ல போலுக்கு. கேட்டுச்சாட்டி உங்களுக்குலாம்? கேட்டுச்சு கேட்டுச்சு. அவ யாருக்கு ரூட்டு போட்டிருக்கான்னு எங்களுக்கு தானே தெரியும். ஆமா இட்லி பிரமாதமா, இட்லி பிரமாதம். ஏன் பெரியவள, நீ இருக்கத பார்த்தா அவளுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் கல்யாணத்தை முடிப்பேன்னு நினைக்கேன். அதெல்லாம் நான் ஒண்ணும் கவலையப்பட மாட்டேனே. ஆமா உனக்கு என்ன கவலை, எங்களுக்கு தானே கவலை. வாங்க மாப்பிள்ள வாங்க. மாப்பிள்ளையா? எக்கோ அப்படின்னா இவங்க தான். நான் வேற எச்சு தட்ட கையில வச்சிருக்கானே. அம்மா அக்காவுக்கு காதல் வந்துட்டு. சும்மா இருடி. காதல் வந்ததும் கண்ணியின் உள்ளம் காதலை யாருக்கும் சொல்வதில்லை. புத்தகமாட்டிய மயிலிருக்காக புத்தீர் வருவான் தெரிவதில்லை. அக்கா ஏ அக்கா என்கிட்ட உதவாங்க போற படி. இல்லாமலே இருக்க முடியுமா? விழுந்து விட்டால் என் அக்கா காதல் வலையிலே. அம்மா உங்க கவலைலாம் போயிட்டு நினைக்கேன். வாங்க மாப்பிள்ள, என்ன நைட்டு போல வந்திருக்கிய? இது எத்த வந்திருக்கா, சேர கொடுங்கட்டி. வாங்க மருமோனே உட்காருங்க.
இல்லத்த இருக்கட்டும்.
என்ன மருமோனே?
அத்தை இப்போ தோட்டம் எடுத்தோம்ல, அந்த பத்திரத்தை கொஞ்சம் செக் பண்ணணும், அதான் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா.
காலையில பேங்க் கொண்டு போயிருவேன்.
அப்படியா மருமோனே? ஐயோ மேல இருந்துச்சே. எடி ஓரம்ல தானே இருந்துச்சு, எடுத்து கூட. நானா? இந்தாமட்டி ஓரம்ல தான் வச்ச, ஓ சுர்கஸ்ல தானே இருந்தது. ஆமா, அதை எடுத்து குடுட்டியா தனக்கு? அது வந்து
அத்தை எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் எடுத்துக்கிறேன்.
ஏன் சுர்கேசியா? அத்தி அதுல தானே எல்லா ரகசியமும் இருக்குது.
நானே எடுத்து கொடுக்க.
அப்படின்னா இவ சூட்கேஸ்ல என்னமோ இருக்கு, அதை நான் பார்த்தே ஆகணும். அவ சாப்பிட்டோம், எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் எடுத்துக்கிறேன்.
வேண்டாம் ஏம்மா, நான் தான் எடுப்பேன்.
அப்போ கன்ஃபார்மா இவ சூட்கேஸ் என்னமோ இருக்கு.
பயமா இருக்கே, போயிட்டானா போகலையான்னு தெரியலையே. நெஞ்செல்லாம் டப்பு டப்புன்னு அடிக்குதே. எடி இசை, அவ இன்னைக்கு என்ன கனவுலத்துல இருக்கானே தெரியல. சரி, என்னது எச்சு தட்டெல்லாம் கொண்டு வச்சுட்டு வாட்டி போ. இசை, உடனே சொல்றேன், எச்சு தட்டெல்லாம் வெளியே கொண்டு வச்சுட்டு வா, போ. சரிங்கம்மா, கொண்டாங்கட்டி. எடி ஏழு, அதை சூட்கேஸ் எடுத்துக்கொண்டு குடு போ. அத்தான் அத்தான்.
ஐயோ, முத இவளை வீட்டை விட்டு காலி பண்ண வைக்கணும். இவளாலே பாதி இந்த வீட்டுக்கு எனக்கு வர முடியல. அத்தான் கூப்பிட சைல பாரு.
அத்தான் அத்தான்.
சிரிக்கவா சீர சிரிக்க.
எடி பெரிய அத்தான கூப்பிடுடி. அது என்ன அத்தான் அத்தான்னு கட்டி? அது ஒரு மரியாதைமா. அத்தான் அத்தான்.
சிரிக்க சீர இப்ப பாரு.
எதுக்கு இப்படி கத்துன? அது வந்து அத்தாவை மண்டையிலே கொட்டிட்டாங்க.
இரு, உனக்கு முத இருக்குது.
ஐயோ ஐயோ. சரி, என்னது எடுத்து கொடுட்டி.
ஐயோ, அத்தை இதை என்ன நினைச்சிருப்பாங்க? கத்தி வார்த்தை வாங்கிட்டாலே.
கொட்டு பழமா விழுந்துட்டோ. போட்டி, ஏன்டி அம்மா இருக்குமா சொன்ன?
அப்படின்னா
அத்தா, எதுக்கு தாண்டி பழமா கொட்டுனீங்க?
உன்னதான் கொட்டு நினைச்சேன். உங்க அக்கா பக்கத்துல இருந்தாலும் அவளுக்கு விழுந்துச்சு.
அத்தி இன்னைக்கு நீ தான் எச்சு தட்டை எடுக்கணும். நான் எடுத்துக்கொண்டு போடே.
ஓ, கோடு போட்டு வாழ்றீங்க.
ஆமா அத்தா.
இரு, நீ ஒண்ணு பேச வேண்டாம்.
ஆமா, இங்க எனக்கு மட்டும் பேசணும் ஆசை பாருங்க.
நேத்துல இருந்து நான் மறந்துட்டே நினைச்சியோ.
கண்ணை கட்டுதே கண்ணை கட்டுதே.
நேத்து நீ எப்படி பண்ணுன?
எப்படி பண்ணுன?
ஏன் நீ தான் நடந்துகிட்ட, உனக்கு தெரியாது?
தெரியாது.
தேதி வச்சிருந்தேன்.
சப்பா, என்னால முடியல, நான் போய் தூங்க போறேன். என் எச்சு தட்டை எடுக்கணும் இன்னைக்கு ஒன் டைம் தான். இவளுக்கு இன்னைக்கு என்ன ஆச்சுடி? ஏ இசை, இந்தா எச்சு தட்டை கொண்டு போட்டு.
ஒரு வார்த்தை சாப்பிடுறீங்களா தான் கேட்கலான்னு பாரு.
என்ன எதுக்கு நீங்க கொட்டுனீங்க?
நேத்து எப்படி நடந்துகிட்ட?
எப்படி?
டைம் கிடைக்கும் போது சொல்லி காட்டுறேன். சரி, பத்திரம் எங்க இருக்குன்னு காட்டு, நான் எடுத்துக்கிறேன்.
நானே எடுத்து தரேன்.
இல்ல, நான் எடுத்துக்கிறேன், எங்க இருக்குன்னு மட்டும் சொல்லு.
நான் எடுத்து தரேன்.
இல்ல, நான் எடுத்துக்கிறேன், எங்க இருக்குன்னு மட்டும் சொல்லு.
ஊமை கொட்டா தான் நான் இப்படி வாய் பேசுறது? இல்ல, நான் எடுத்து தரேன்.
உன் சூட்கேஸ் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும், நான் எடுத்துக்கிறேன்.
ஐயோ, அவ்வளவுதான் கதையே கந்தலே.
என்னடா நிம்மதியா தூங்குறாளா? இல்ல கிங்ஸ்லி, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவ தூங்க கூடாது, புரியுதா? இல்ல தூங்குனா என்ன பண்ணணும்னு எனக்கும் தெரியும். அவ தூங்க கூடாது, அவ தூங்க கூடாது. நான் எப்படி நாய் மாதிரி காத்து கிடக்கணும், அதே மாதிரி அவளும் என் வீட்டு வாசல்ல காத்து கிடக்கணும். இவ்வளோ ஈகோ வேண்டாம் கிங்ஸ்லின்னு, அது பொண்ணு. என்ன அவ வீட்டு வாசல்ல நாய் மாதிரி காக்க வச்சுட்டால? ஏன் ஒரு சாரி கட்டவளுக்கு என்ன குறைஞ்சா போயிருப்பா? அதான் சின்ன பிள்ளை தானே, பிடிவாதம் பிடிக்குது. இந்த கிங்ஸ்லிட்ட பிடிவாதம் பிடிச்சா என்ன நடக்கணும்னு அவளுக்கு காட்டணும். என் தூக்கம் போச்சு, என் பிசினஸ் போச்சு, எல்லாம் போச்சு. அவளை நான் விடவே மாட்டேன். டேய், அவ நாளைக்கு எப்படி என் வீட்டுக்கு வருவா, இதே மாதிரி அவளை காக்க வைக்கணும், புரியுதா? ஓகே கிங்ஸ்லி, நாம வேணா போயிடலாமே. இல்ல, அவ என்கிட்ட மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் நான் வரமாட்டேன். அவ என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும். கிங்ஸ்லி, அந்த பொண்ணு ஓ வெளியில வாராளா? அவ எப்படி இன்னைக்கு நிம்மதியா தூங்குறான்னு நானும் பாக்குறேன்.
நான் என்ன பண்ண போறேன்? ஐயோ, இது போகலையா? போச்சடி, எல்லாம் போச்சடி, எல்லாம் போச்சடி. ஐயோ,
நீ நிம்மதியாவே தூங்க கூடாதுடி. அப்பா என்ன பாரு பாக்குறா? பார்வையில கவுத்துருவாளோ? கிங்ஸ்லினே சும்மா கெத்தா நில்லு.
ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க பண்ணதுக்கு நான் திட்டுனேன், அதுக்காக இப்படி வந்து பழி வாங்கிட்டு இருக்கீங்க. அக்கம் பக்கம் பார்த்தா எங்க குடும்ப நிலைமை என்னத்துக்கு ஆகும்? எங்க அம்மா சின்ன அவமானத்தை கூட தாங்கிக்க மாட்டாங்க. ஏன் இப்படி சித்திரவதைப்படுத்துறீங்க? நான் உங்களை பேசினது தப்புதான், மன்னிச்சிருங்க. இப்படி என்ன டார்ச்சர் பண்ணாதீங்க.
நான் இந்த மன்னிப்பை எதிர்பார்க்கலையே. ராபர்ட் அங்க போ.
வேற என்ன எதிர்பார்க்கறீங்க?
என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லி என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து உங்க வீட்டுக்கு மருமகளா வரேன்னு சொல்லு. போய்கிட்டே இருக்க.
அது எப்படி முடியும்?
முடியணும், ஏன்னா எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கு. உன் திமிரை நான் அடக்கணும். திமிரா பேசினல்ல,
திமிரா ஒண்ணு பேசல, உண்மைதானே பேசினேன்.
இன்னும் திமிர அடங்கலையே.
இங்க பாருங்க, தயவு செய்து சொல்றேன், என்ன போயிருங்க.
அப்போ நான் சொன்ன மாதிரி செய்ய நான் போறேன்.
அது எப்படி முடியும்? அதான் எனக்கு உங்களை பிடிக்கலையே.
கோத்த குழப்பாத, கோத்த குழப்பாத. ஏன் உனக்கு என்ன பிடிக்கல?
எப்படி பிடிக்கும்?
ஏன்?
இப்படி நடந்துகிட்டா யாருக்கு தான் பிடிக்கும்? இன்னொன்னு, எனக்கு உங்களை பிடிக்காது, பிடிக்கவும் செய்யாது. தயவு செய்து இங்க இருந்து போயிருங்க, எனக்கு உங்களை பிடிக்கல. இப்ப இல்ல, எப்பவுமே எனக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
பிடிக்கல, பிடிக்கவும் செய்யாது.
பிடிக்கல,
பிடிக்கல, பிடிக்கவே இல்ல. எனக்கு உங்களை பிடிக்கவே இல்ல.
Robert, Robert.
ஐயோ, இவன் ஆக்ரோஷமா மாறானே.
கிங்ஸி, இவளுக்கு இப்போ இல்ல எப்பவுமே என்ன பிடிக்காதா? ஏமா பிடிக்கல சொல்லிருமா. இல்ல நீ என்ன பண்ணுவன்னு எனக்கு தானே தெரியும்.
இல்ல, என்ன சொன்னாலும் சரி, எனக்கு உங்களை பிடிக்காது.
இனி உன்னை யாராலையும் காப்பாத்த முடியாது. உன்னை யாராலையும் காப்பாத்த முடியாது. படிச்சு படிச்சு சொன்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லுன்னு வேற ஏதாவது தப்பிச்சிருக்கலாம்ல. ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? இனி போச்சுது, உன் வாழ்க்கையே போச்சுது, போ.
நான் என்ன தப்பு பண்ணேன்? ஏன் இப்படிலாம் பேசுறாங்க?
ஏய், நான் சும்மா தாண்டி பயங்காட்டினேன். ஏய், நான் சும்மா தாண்டி பயங்காட்டினேன். நீ அங்க பக்கம் பாத்துட்டு நின்னியா, அதான் பயங்காட்டினேன். சாரிடி. ஈசை, ஒண்ணும் இல்ல. இங்க வீட்டுல எல்லாரும் இருக்காங்க. ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. நான் சும்மா தான் பயங்காட்டினேன், சாரி. சும்மா தானே பயங்காட்டினேன். சரி, ஒண்ணும் இல்ல, அழாத. என்ன ரொம்ப பயந்துட்டே என்ன? உனக்கு என்ன ஆச்சுது? என்ன பாரு. எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க? தெரியாம தானே பயம் காட்டினேன். சே, உன்னை போய் நான் தைரியசாலி நினைச்சிட்டேனே. எப்படி அழுற? சரி சரி, என் நெஞ்சோட சாஞ்சிக்க. சாரி சாரிடி, நான் தெரியாம பண்ணிட்டேன். சரியா?
நான் ஒண்ணு உங்ககிட்ட கேட்கட்டா?
கேளு.
என்ன விட்டுற மாட்டீங்கல்ல?
அப்படின்னா எனக்கு புரியல.
என்ன விட்டுற மாட்டீங்கல்ல?
விட மாட்டேன்,
என்ன விட்டுற மாட்டீங்கல்ல?
விட மாட்டேன்.
என்ன விட்டுறாதீங்க, இருக பிடிச்சுக்கோங்க. இன்னும் இருக்க பிடிச்சுக்கோங்க, எனக்கு பயமா இருக்கு.
உன்னை விட்டு கொடுக்கவே மாட்டேன்.
விட்டு கொடுத்துற வேண்டாம், விட்டு கொடுத்துற வேண்டாம்.
சரி போலாமா?
வேண்டாம், இப்படியே இருக்கட்டும்.
சரி. பிடிக்கல உனக்கு? என்ன பிடிக்கல? பிடிக்க வைக்கிறேன். நான் தான் உசுருன்னு சொல்ற அளவுக்கு உனக்கு நான் பிடிக்க வைக்கிறேன். என்ன பார்த்து பிடிக்கலன்னு சொல்லிட்டல நீ. இந்த கிங்ஸ்ல உனக்கு பிடிக்கல? பிடிக்கல? ஏன் பிடிக்கல? எதுக்கு பிடிக்கல? ஏன் உன் கையை பிடிச்சி இழுத்தனா? இல்ல நான் ஏதாவது பண்ணிருந்தா அப்ப தெரிஞ்சிருக்கும் உனக்கு. நான் டீசெண்டா ஒதுங்கி தானே நிக்கேன். ஆனா உனக்கு என்ன பிடிக்கல? என்ன பண்ணுனா உனக்கு பிடிக்குமோ அத பண்றேன்டி. கிங்ஸ்லின் யாருன்னு உனக்கு நான் காட்டுறேன், காட்டுறேன்டி. நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன். ஒரு பொண்ணு என்ன பார்த்து பிடிக்கலன்னு சொல்லிட்டான். ஓ, என்ன தாங்கிக்க முடியல. எப்படி சொல்லலாம் என்ன பார்த்து பிடிக்கலன்னு?
கிங்ஸ்லி,
என்ன பார்த்து ஒரு பொண்ணு என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டாமா? அவளுக்கு என்ன பிடிக்கலையா? என்ன பார்த்து எப்படி மாமா சொல்லலாம்? என்ன பார்த்து அவ எப்படி சொல்லலாம்?
அப்போ அவதான் உனக்கு சரியானவளா இருப்பா.
என்ன சொல்றீங்க?
உன்னை பார்த்தோன்னே பிடிச்சிருக்குன்னு சொன்னாதான் தப்பு. உன்னை பிடிக்கலன்னு தானே சொல்லியிருக்கா.
அதனால
உன்னை பார்த்து உன் கோணம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் உன்னை விரும்புறவதாண்டா கடைசி வரைக்கும் உன் கூட இருப்பா, உனக்கு உண்மையாவும் இருப்பா. அவ ரொம்ப அழகா இருப்பாளோ?
ஆமா.
அதான் அவன் மனசுல இடம் பிடிக்க முடியல. அழகான பொண்ணு அப்படி டக்குன்னு எல்லாம் இடம் பிடிக்க முடியுமா என்ன?
எனக்கு என்ன குறை? எனக்கு என்ன குறை? நான் நல்லா படிச்சிருக்கேன், அந்தஸ்துல இருக்கேன், நல்ல பிசினஸ் மேனா இருக்கேன். அதுக்கப்புறம் என்ன வேணும் அவளுக்கு?
அவ மனசுக்கு பிடிக்கணும். மனசுக்கு பிடிச்சா உலகமே இத்தாலும் உன் பின்னாடி வருவா. நீ ஏதோ உருட்டி மிரட்டிட்டு இருக்கனே ராபர்ட் சொன்ன, அது எவ்வளவு பெரிய தப்பு.
அவ என்ன பார்த்து பிடிக்கலன்னு சொன்னா.
உனக்கு நான் ஓவரா செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன், அதான் நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க. டேய், எல்லாரும் உன்கிட்ட ஒரே மாதிரி இருக்குன்னு எதிர்பார்க்க தப்பு. சரி, அந்த பிள்ளைய வர சொல்லு, நான் பேசுறேன்.
அதுக்கு தான் கூப்பிட்டேன், எங்க அம்மா கிட்ட வா உன்னை காட்டணும்னு. அதுக்கு தான் இவ்வளவு வம்பிழுத்துருக்கா.
உன்னை செல்லமா சுதந்திரமா ஃப்ரீயா வளர்த்தேன் பாரு, அது ஏன் தப்புதான். டேய், வீட்டுல இருந்த மாதிரி வெளியில இருக்காதடா, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க.
இல்ல, அவ எனக்கு வேணும். அவ திமிர நான் அடக்கணும். அவளை காதலிச்சு கல்யாணம் பண்ணி மனைவியா கொண்டு நினைச்சேன். இல்ல, அவளை காதலிக்க மாட்டேன், அவளை கல்யாணம் பண்ணுவேன். அடிமையா இந்த வீட்டுல வச்சிருப்பேன். என்ன பிடிக்கலன்னு சொன்னா காலத்துக்கும் என் பாசத்துக்காக ஏங்குற மாதிரி நான் பண்ணுவேன்.
வேண்டா கிங்ஸி, நீ அப்படி பண்ணாத.
நான் ஒரு விஷயத்துல பிடிவாதமா இருந்தா இருப்பேன்னு உங்களுக்கு தெரியாது.
டேய், ஒரு பொண்ணு மனசு இடம் பிடிடா, நீ இப்படி பண்ணலாம் தப்பு.
அவ ஏன் என்ன பார்த்து பிடிக்கலன்னு சொன்னா சொல்லுங்க. இனி எனக்கும் அவளை பிடிக்காது. ஆனா அவ இந்த வீட்டுல தான் இருக்கணும்.
ஏன்டா, அதான் உனக்கு பிடிக்கலையே?
என்ன பிடிக்கலன்னு சொன்னா இல்ல, அதனால இந்த வீட்டுல தான் அவ இருக்கணும். இங்க இருக்கணும். என்ன பிடிக்கணும், அவளுக்கு பிடிக்கணும். ஆனா எனக்கு இனி அவளை பிடிக்க கூடாது. என் மேல பாசம் மட்டுங்க உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா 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 பிடிச்சிருக்கான்னு அவ என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். நான் பிடிக்கல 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 உனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
கிங்ஸ்லின், வேண்டாம் ஐயா.
நான் உங்களுக்கு ஒரே பிள்ளை தானே?
ஆமா.
நான் கேட்டதெல்லாம் அப்போ நீங்களும் செய்வீங்கல்ல?
உனக்கு செல்லம் கொடுத்து தானே இந்த நிலைமைக்கு வந்து நிக்கும். சொல்லு.
எனக்கு அவ வேணும், எனக்கு அவ வேணும். என்ன செய்வீங்களோ யாரு செய்வீங்களோ எனக்கு தெரியாது. அவ எனக்கு வேணும். இந்த வீட்டுக்கு அவ வரணும். என் கூட இருக்கணும், ஆனா என் கூட வாழக்கூடாது. என் கூட ஒட்டிக்கிட்டு இருக்கணும், ஆனா எங்களுக்குள்ள எந்த உறவும் இருக்கக்கூடாது.
இது என்னடா ஒரு புதுசா கண்டிஷன் போடுற?
அதுதான் நான் அவளுக்கு கொடுக்கிற தண்டனை. என்ன பிடிக்கலன்னு சொன்னால என்ன பிடிக்கவே இல்லையா? இப்ப இல்ல, எப்பவுமே அவளுக்கு பிடிக்கலாம். அது எப்படி பிடிக்காம போகுதுன்னு நானும் பாக்குறேன்.